மதுரை மண்ணில் மாஸ்டர் பிளான் போடும் Vijay. ஒன்றல்ல இரண்டல்ல, முன்னூறு ஏக்கரில் பார்த்து பார்த்து செதுக்கும் விசுவாசிகள். பல ஏக்கரில் பார்க்கிங் மற்றும் கழிப்பிட வசதி, யாருக்கும் பாதிப்பு வராத அளவுக்கு பல ஆயிரம் சிசிடிவிகள். விக்கிரவாண்டி மாநாட்டை முறியடிக்கும் அளவுக்கு உருவாக்கும் ஓர் பிரம்மாண்டம். விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி நடைபெறவுள்ளது. இந்நிலையில் அதற்கான பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. இதற்காக விருதுநகர் தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலையில் பாரபத்தி பகுதியில் சுமார் ஐநூறு ஏக்கர் இடம் தேர்வு செய்யப்பட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. மேலும் முன்னூறு ஏக்கர் பரப்பளவில் பிரம்மாண்டமாக மாநாடும் நடைபெற இருக்கிறது. அதற்காக பிரம்மாண்ட மேடையும் அமைக்கப்பட்டு வருகிறது. முக்கியமாக பல ஆயிரம் ஏக்கர் பரப்பளவில் பார்க்கிங் வசதியும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் மதுரையில் மாநாடு நடைபெறுவதால் வட தமிழகம் மற்றும் தென் தமிழகத்தில் இருந்து பல லட்சம் ரசிகர்கள் மற்றும் தொண்டர்கள் வருவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.